சுவாமி விவேகானந்தரின் கர்மயோகத்திலிருந்து அவரவர் நிலையில் அவரவர் பெரியவரே என்ற தலைப்பில் பகுதி மூன்று. இந்த வாழ்க்கை நிலைகள் எதுவும் தன்னளவில் உயர்ந்தவையும் அல்ல, தாழ்ந்தவையும் அல்ல. திருமணம் செய்து கொண்டவனின் வாழ்க்கை திருமணம் செய்து கொள்ளாமல் மதப்பணியில் ஈடுபட்டுள்ள பிரம்மச்சாரியின் வாழ்வைப் போல் மிக சிறந்ததுதான். தெருவில் செல்லும் தோட்டியும் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்ற அரசனைப் போன்றே உயர்ந்தவனும் உன்னதமானவனும் தான். சிம்மாசனத்திலிருந்து மன்னனை அகற்றி தோட்டியின் வேலையை செய்யச் சொல்லி பாருங்கள். அதுபோலவே தோட்டியை சிம்மாசனத்தில் அமர்த்தி ஆளச் சொல்லுங்கள். எனவே சம்சார வாழ்வில் இருப்பவனை விட அதை துறந்து வாழ்பவன் உயர்ந்தவன் என்று கூறுவது முட்டாள்தனம். வாழ்க்கையில் இருந்து கொண்டே இறைவனை வழிபடுவது உலகத்தை துறந்து அதன் துன்பங்களிலிருந்து விடுபட்டு வாழ்கின்ற சுலபமான வாழ்க்கையை விட மிகவும் கடினமானது. வாழ்க்கையின் நான்கு நிலைகள் பிற்காலத்தில் இல்லறத்தான், துறவி என்று இரண்டாக குறைக்கப்பட்டன. இல்லறத்தான் திருமணம் செய்து கொள்கிறான், நாட்டின் குடிமகனாக இருந்தபடியே கடமையை செய்கிறான். துறவி தன் ஆற்றல் முழுவதையும் பிரச்சாரம், வழிபாடு என்ற மத வாழ்க்கையில் செலவிடுகிறான். இதனை பற்றி கூறுகின்ற மகா நிர்வாண தந்திரம் என்ற நூலிலிருந்து நான் சில பகுதிகளை இப்போது படிக்கிறேன். குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டு எல்லா கடமைகளையும் சிறப்பாக செய்வது எவ்வளவு கடினமானது என்பதை இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இல்லறத்தான் இறைபக்தி கொண்டவனாக இருக்க வேண்டும். இறை ஞானமே அவனது லட்சியமாக இருக்க வேண்டும். அதே வேளையில் அவன் இடையீடின்றி செயல்புரிய வேண்டும். தன் கடமைகள் அனைத்தையும் செய்ய வேண்டும். செயல்கள் அனைத்தின் பலனையும் அவன் இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். வேலை செய்துவிட்டு அதன் பலனை பொருட்படுத்தாமல் இருப்பது, ஒருவனுக்கு உதவி செய்தபின் அவன் நன்றியுடன் இருக்க வேண்டும் என்று எண்ணாமல் இருப்பது, ஒரு வேலையை செய்துவிட்டு அதனால் பேரோ புகழோ வருமா, எதுவுமே கிடைக்காமல் போகுமா என்பது பற்றி சிறிதும் சிந்திக்காமல் இருப்பது, இவை மிகவும் கடினமான காரியங்கள். உலகமே புகழும் என்றால் வடிகட்டின கோழை கூட வீரனாக மாறிவிடுவான். சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமானால் அது தன் மீது புகழ் கொடியை ஏற்றுகிறது என்றால் கடைந்தெடுத்த முட்டாள் கூட வீரதீர செயல்களை செய்து விடுவான். ஆனால் பிறர் ஆமோதிப்பதை எதிர்பார்க்காமல் தொடர்ந்து நன்மை செய்வது என்பதுதான் உண்மையிலேயே ஒருவன் செய்ய முடிந்த தியாகங்களுள் தலை சிறந்தது. இல்லறத்தானின் முதற்கடமை வாழ்க்கைக்கான பொருள் ஈட்டுவது. ஆனால் பொய் சொல்லியோ ஏமாற்றியோ கொள்ளையடித்தோ அவன் அதை செய்யாமல் இருப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். தன் வாழ்க்கை இறைவனுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் சேவை செய்வதாக அமைந்துள்ளது என்பதை அவன் மறக்கக்கூடாது. தாயும் தந்தையும் கண்கண்ட தெய்வங்கள் என்பதை உணர்ந்து இல்லறத்தார் எப்போதும் எல்லா வழிகளிலும் அவர்களை மகிழ்ச்சியுறச் செய்ய வேண்டும். தாயும் தந்தையும் மகிழ்ச்சி அடைந்தால் இறைவனும் மகிழ்ச்சி அடைகிறார். பெற்றோரிடம் கடின வார்த்தைகள் பேசாத பிள்ளை உண்மையிலேயே சிறந்தவன். பெற்றோரின் முன்னர் ஒருவன் கேலியோ கிண்டலோ செய்யக்கூடாது. படபடப்பாக நடந்து கொள்ளக்கூடாது. கோபத்தையோ ஆத்திரத்தையோ காட்டக்கூடாது. தாய் தந்தையரின் முன் பணிந்து வணங்க வேண்டும். அவர்களின் முன்னால் எழுந்து நிற்க வேண்டும். அவர்கள் கூறும் வரை உட்காரக்கூடாது.
தாய், தந்தை, குழந்தைகள், மனைவி மற்றும் ஏழைகளுக்கு உணவும் உடையும் வழங்காமல் இல்லறத்தான் தான் மட்டும் ஏற்றுக்கொள்வானானால் அவன் பாவம் செய்தவனாவான். இந்த உடல் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் தாயும் தந்தையும். அவர்களுக்கு நன்மை செய்வதற்காக ஓர் ஆயிரம் துன்பங்களையும் ஒருவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுபோலவே ஒருவன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உள்ளன. மனைவியை திட்டக்கூடாது. அவளை தன் தாயை போன்றே போற்றி காக்க வேண்டும். கடுமையான துன்பங்களிலும் பிரச்சனைகளிலும் கூட அவன் மனைவியிடம் கோபம் காட்டக்கூடாது. மனைவியைத் தவிர வேறு எந்த பெண்ணை ஒருவன் நினைப்பானே ஆனால், மனதாலோ அவளை தீண்டுவானே ஆனால் அவன் இருள் சூழ்ந்த கொடிய நரகத்தை அடைவான். பெண்களுக்கு முன்னால் ஒருவன் முறையற்ற பேச்சுக்களை பேசக்கூடாது. தன்னை பற்றி பெருமை அடித்து கொள்ளக்கூடாது. நான் இதை செய்தேன், அதை செய்தேன் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. இல்லறத்தான் தன் மனைவியை பணம், ஆடைகள், அன்பு, நம்பிக்கை, இனிய மொழிகள் இவற்றால் எப்போதும் மகிழ்விக்க வேண்டும். அவளை தொந்தரவு செய்கின்ற எதையும் செய்யக்கூடாது. கற்பு நிறைந்த மனைவியின் அன்பை பெறுவதில் வெற்றி பெற்றவன் தன் கடமையில் வெற்றி பெற்றுவிட்டான். அவனுக்கு எல்லாவித நற்குணங்களும் வந்து சேர்கின்றன. கீழ்கண்டவை ஒருவன் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாகும். நான்காவது வயது வரை ஒருவன் தன் மகனை அன்போடு போற்றி வளர்க்க வேண்டும். பதினாறு வயது வரை ப கல்வி புகட்ட வேண்டும். இருபது வயதில் அவனை எங்காவது ஒரு வேலையில் அமர்த்த வேண்டும். அதன் பிறகு அவனை தனக்கு சமமாகவும் அன்போடும் நடத்த வேண்டும். மகளையும் இதுபோலவே அன்போடு வளர்க்க வேண்டும். மிகுந்த கவனத்துடன் அவளை கல்வி கற்கச் செய்ய வேண்டும். அவளை திருமணம் செய்து கொடுக்கும்போது அவளுக்கு நகையும் சொத்துக்களும் தர வேண்டும். பிறகு சகோதர சகோதரர்கள், அவர்கள் ஏழையாக இருந்தால் அவர்களுடைய பிள்ளைகள், பிற உறவினர்கள், நண்பர்கள், வேலைக்காரர்கள் என்று இவர்களிடமும் அவனுக்கு கடமைகள் உள்ளன. அதன் பிறகு அவன் வாழும் கிராமத்தில் உள்ள மக்கள், ஏழைகள் மற்றும் அவனிடம் உதவிக்கென்று வருபவர்கள், இவர்களுக்கு அவன் செய்ய வேண்டிய கடமைகள் உள்ளன. வசதி இருந்தும் ஒருவன் உறவினருக்கும் ஏழைகளுக்கும் ஒன்றும் கொடுக்காமல் போனால் அவன் மனிதன் அல்ல, மிருகம் என்றே கொள்ள வேண்டும். உணவு, உடை, உடம்பை பராமரிப்பது, முடியை அலங்கரிப்பது இவற்றில் அளவுக்கு அதிகமான பற்றை தவிர்க்க வேண்டும். இல்லறத்தான் இதயத்தில் தூயவனாகவும் உடம்பை சுத்தமாக வைத்திருப்பவனாகவும் சுறுசுறுப்பு நிறைந்தவனாகவும் செயல்புரிய எந்நேரத்திலும் தயாரானவனாகவும் இருக்க வேண்டும். இல்லறத்தான் பகைவர்களுக்கு அச்சம் தருபவனாக இருக்க வேண்டும். அவர்களை எதிர்க்க வேண்டும். அது இல்லறத்தானின் கடமை. ஒரு மூலையில் அமர்ந்து மூக்கை சீண்டியபடி அகிம்சை என்று முட்டாள்தனமாக பேசி கொண்டிருக்க கூடாது. பகைவர்களிடம் தன் வீரத்தை காட்டவில்லை என்றால் அவன் கடமை தவறியவனாகிறான். நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் அவன் ஆட்டுக்குட்டி போல் அடங்கி நடக்க வேண்டும்.
இல்லறத்தான் தீயவர்களுக்கு மரியாதை தரக்கூடாது. அது அவனது கடமை. ஏனென்றால் தீயவர்களுக்கு மரியாதை செய்தால் அவன் தீமையை வளர்க்கிறான். அதுபோலவே போற்றுதலுக்குரியவர்களையும் நல்லவர்களையும் மதிக்காதிருப்பதும் பெரிய குற்றமாகும். நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் அவன் அவசரப்படக்கூடாது. நண்பர்களை தேர்ந்தெடுப்பதற்காக முறை தவறி எல்லா இடங்களிலும் செல்லக்கூடாது. நண்பராக்கிக் கொள்ள விரும்புபவர்களின் செயல்களையும் அவர்கள் பிறருடன் பழகும் விதத்தையும் கவனிக்க வேண்டும். அதை ஆராய வேண்டும். அதன் பிறகே நண்பர்களாக்கி கொள்ள வேண்டும். மூன்று விஷயங்களை அவன் பேசக்கூடாது. தன் புகழை பொது இடத்தில் பேசக்கூடாது. தன் பெயரையோ திறமையோ தானே பரப்பக்கூடாது. செல்வத்தை பற்றியோ தன்னிடம் தனிமையில் பிறர் சொன்னதையோ சொல்லக்கூடாது. தான் ஏழை என்றோ பணக்காரன் என்றோ எதுவும் அவன் பேசுவது நல்லதல்ல. அவன் தன் செல்வத்தை பற்றி பெருமை அடித்து கொள்ளக்கூடாது. இந்த விஷயங்களை தன்னோடு வைத்து கொள்ள வேண்டும். இது உலக வழக்கு மட்டுமல்ல, அவனது கடமையும் ஆகும். இவற்றையெல்லாம் அவன் கடைபிடிக்கவில்லை என்றால் அவன் நன்னெறியில் செல்லாதவன் என்று கருதப்பட வேண்டும். இல்லறத்தான் சமுதாயம் முழுவதன் ஆதாரமாகவும் தாங்கும் தூணாகவும் இருக்கிறான். சமுதாயத்தில் முக்கியமாக சம்பாதிப்பவன் அவனே. ஏழைகள், பலவீனர்கள், குழந்தைகள், வேலை செய்யாத பெண்கள் ஆகிய எல்லோருமே அவனை சார்ந்தே வாழ்கிறார்கள். எனவே அவன் செய்தே ஆக வேண்டிய கடமைகள் உள்ளன. இந்த கடமைகள் அவற்றை திறம்பட செய்கின்ற வலிமையை அவனுக்கு தருபவையாக அமைய வேண்டும். தனது லட்சியத்திற்கு பொருந்தாத கீழான செயல்களை செய்கிறோம் என்ற உணர்வை அவனுக்கு தருபவையாக அவை அமையக்கூடாது. பலவீனம் காரணமாக அவன் எதையாவது செய்துவிட்டாலோ ஏதேனும் குற்றம் செய்துவிட்டாலோ அதை எல்லோரிடமும் சொல்லக்கூடாது. அவன் ஈடுபட்டிருக்கின்ற ஒரு முயற்சி தோல்வியையே தழுவும் என்று கண்டால் அதையும் பிறரிடம் அவன் சொல்லக்கூடாது. இப்படி தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது தேவையில்லாதது மட்டுமல்ல, அது அவனது உறுதியை பாதித்து அவனது சொந்த கடமைகளை மாற்ற முடியாமல் செய்துவிடும். அதே வேளையில் இவற்றை அடைய அவன் கடினமாக பாடுபட வேண்டும். முதலில் அறிவு, இரண்டாவது செல்வம். இது அவனது கடமை. கடமையை செய்யாதவன் மனிதனே அல்ல. செல்வம் சேர்ப்பதற்காக பாடுபட்டு உழைக்காத இல்லறத்தான் நன்னெறியை பின்பற்றாதவன். அவன் உத்வேகம் இல்லாதவனாகவும் சோம்பல் வாழ்க்கையில் திருப்தி அடைபவனாகவும் இருப்பான். நன்னெறியில் செல்லாதவன் ஏனென்றால் அவன் நம்பி நூறுக்கணக்கானோர் உள்ளனர். அவன் செல்வந்தன் ஆனால் நூறுக்கணக்கானோர் உதவி பெறுவார்கள். செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற துடிப்போடு ஒரு நூறு பேராவது இந்த நகரத்தில் இல்லையென்றால், அவர்கள் பணம் சேர்க்கவில்லை என்றால் இந்த நாகரிகமும் இந்த அன்ன சத்திரங்களும் மாளிகைகளும் இங்கே இருந்திருக்குமா? எனவே பணம் சேர்ப்பது தவறல்ல. ஏனென்றால் அந்த பணம் பகிர்ந்தளிக்கவே பயன்படுகிறது. வாழ்க்கை மற்றும் சமுதாயத்தின் மையமாக இல்லறத்தான் இருக்கிறான். எனவே நல்வழியில் செல்வம் சேர்ப்பது செலவிடுவதும் அவனுக்கு ஒரு வழிபாடாகிறது.
நல்ல காரியங்களுக்காக நல்ல வழிகளில் பணம் சம்பாதிப்பதற்காக உழைக்கின்ற இல்லறத்தான் செய்வதும் குகையில் அமர்ந்து முக்திக்காக பிரார்த்தனை செய்கின்ற தபஸ்விகள் செய்வதும் விஷயத்தில் ஒன்றுதான். இறைவனிடமும் அவனது படைப்பின் மீது உண்டாகின்ற பக்தியால் உந்தப்பட்ட ஒரே நற்பண்பின் இரண்டு பக்கங்களான சரணாகதி, தியாகம் என்பவற்றையே நாம் காண்கிறோம். இத்துடன் இன்றைய பகுதி நிறைவடைகிறது. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம்.